ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினாலே jebamplus தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை தெரிவிக்கிறேன். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, இயேசுவே வார்த்தையானவர் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். விசேஷமாய் தேவனுடைய வார்த்தையாய் கர்த்தருடைய செய்தி உங்களுக்கு ஜெபம் என்றால் என்ன, ஜெபத்தின் மகத்துவங்கள் என்ன, ஒரு ஜெபம் நமக்கு எண்ணத்தை கொடுக்கும், ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபம் கர்த்தரிடத்திலே நமக்கு இரக்கத்தை கொடுக்கும், எப்படிப்பட்ட ஜெபம் வல்லமையான காரியங்களை செய்யும், இப்படி பல காரியங்களை உங்களோடு கூட கர்த்தருடைய நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியினாலே நான் உங்களுக்கு இந்த செய்தியை கொடுத்து கொண்டிருக்கிறேன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அது மாத்திரம் இல்லை, இவைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும் நான் ஆண்டுக்குள்ளே விசுவாசிக்கிறேன். அதே போல் இதை வெறும் கேட்குறவங்களா நீங்கள் இல்லாமல் இதை கை கொண்டு பாருங்கள். தேவன் உங்களுக்கு நூறு சதவீதம் இந்த ஜெபத்தின் மகத்துவத்தை உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். இப்போது நான் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே கடந்து போகிறேன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இப்போ கூட உங்களுக்கு பன்னிரெண்டாவது தேவனுடைய வார்த்தையை நான் உங்களுக்கு கொடுக்கிற காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உபவாச ஜெபம். உபவாச ஜெபத்தை குறித்தான் உங்களுக்கு இன்னைக்கு செய்தி கொடுக்க போறேன். உபவாச ஜெபம் என்றால் என்ன? பவர்ஃபுல் ப்ரேயர், ஒரு வல்லமையான ஜெபம் என்று சொல்லி சொல்லலாம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, உபவாசத்துக்கு உண்டான சில அடையாளங்கள், அற்புதங்கள் இந்த உலகத்தில் அநேக சாட்சிகள் இருக்கு. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த பவர்ஃபுல் ப்ரேயர், உபவாச ஜெபம், ஒரு பவர்ஃபுல் ப்ரேயர் என்பதை நாம் செய்து அதை அனுபவித்து அதை சாட்சியாக நிற்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெபம் ஒரு வில்லை போலவும் உபவாசம் ஒரு அம்பை போலவும் இருக்கும். இது ரெண்டும் சேர்ந்தாதான் எதிரியே நம்மளால வீழ்த்த முடியும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, வெறும் அம்பை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, அல்லது வெறும் வில்லை வைத்து கொண்டும் நீங்கள் எதையும் செய்ய முடியாது. இந்த வில்லும் அம்பும் சேர்ந்து இணைந்து சத்துருவை எளிதாய் வீழ்த்த முடியும். அதே போலதான் இந்த ஜபமும் உபவாசமும் ஒன்றுக்கு ஒன்று குறையாதபடிக்கு நமக்கு அற்புதங்களை செய்யும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அநேகர் பார்த்தீங்கன்னா, அநேகர்னு சொல்றதை விட ஒரு நூறு சதவீதம் உபவாசம் இருந்து ஜெபிக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நூறு சதவீதத்தில் ஒரு நாற்பது சதவீதம் கர்த்தருடைய கிருபையினால என் அன்பு சகோதர சகோதரிங்க ஊழியக்காரங்க ஜெபிக்கிறாங்க, உபவாசித்து ஜெபிக்கிறாங்க. கர்த்தருடைய கிருபை அவங்களுக்கு உண்டாகட்டும். அப்படியே தொடர்ந்து ஜெபிக்க முடியும். நான் அவளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரித்து ஜெபிக்கிறேன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, மீதி அறுபது பர்சன்ட் பார்த்தீங்கன்னா இந்த உபவாச ஜெபத்துக்கு அநேகர் பாருங்க ஒத்துழைக்காமல் அல்லது அதை செய்யக்கூட பலன் இல்லாமல் இருக்கிறாங்க. நல்லா கவனிங்க அன்பு சகோதரனே சகோதரியே, ஏன் உபவாசிக்க முடியல, ஏன் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ண முடியல அப்படின்னு ஒரு காரணத்தை உங்களுக்கு சொல்றேன். வேதத்தை பாருங்கள். யோவானுக்கு நிருபம் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றாம் வசனம், மாம்சம் ஒன்றுக்கும் உதவாது. இந்த மாம்சம் நம்மளை என்ன பண்ணுது தெரியுங்களா? ஆவின்படி நீ உபவாசிக்க கூடாதபடிக்கு உன் சரீரத்தை அது கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்குது சகோதரனே சகோதரி. அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியர் எழுதின நிருபத்தில் ஐந்து பதினேழு என்ற வசனத்தை கவனித்து பாருங்கள். அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதம் விரோதமாகவும் ஒன்றை ஒன்று பகைத்துக்கிட்டே இருக்குமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க உபவாசம் இருக்கலாம்னு அப்படி நினைக்கும் போது இந்த மாம்சம் சொல்லும், ஏற்கனவே உனக்கு அல்சர் வியாதி இருக்கு, ஏற்கனவே உனக்கு லோ ப்ரெஷர் இருக்கு, ஏற்கனவே உனக்கு ஹை ப்ரெஷர் இருக்கு, ஏற்கனவே உனக்கு பல வியாதி இருக்கு, இந்த வியாதியில நீ உபவாசம் இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீ ரொம்ப பலவீனமாயிடுவ, இல்லை உனக்கு இன்னும் வியாதி அதிகமாயிடும்னு சொல்லி இந்த சரீரம் நம்முடைய சிந்தனையில ஆவிக்கு விரோதமான யோசனைகளை கொடுக்கும் என் அன்பு சகோதரனே சகோதரியே. அதனால தான் சொல்றேன், வில்லும் அம்பும் சேர்ந்து எதிரியை வீழ்த்துவதைப் போல நமக்கு விரோதமாக இருக்கிற எல்லா சதி திட்டங்களையும் சாத்தானுடைய கிரியைகளையும், அது மாத்திரம் இல்ல மாந்திரிகம், பில்லி சூனிய கட்டுகள், இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு உபத்திரவங்களுக்கு ஒரே தீர்வு என்ன தெரியுமா என் அன்பு சகோதரனே சகோதரியே? ஜெபம் பண்ணி உபவாசிக்க வேண்டும். உபவாசித்து ஜெபம் பண்ண வேண்டும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வேதத்தை பாருங்கள். மார்க் என்று மார்க் எழுதின சுவிசேஷ புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது என்ற வசனத்தை கவனித்து பாருங்கள். இவ்வகையான பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசித்தினாலும் வேறு எதினாலும் போகாது. மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை பாருங்கள். இவ்வகையான ஜாதி பிசாசு ஜபத்தினாலும் உபவாசித்தாலும் அன்றி வேறு எதினாலும் போகாதாம். பலவிதமான ஜாதி பிசாசு இருக்கு சகோதரனே சகோதரியே. ஆண்டவருடைய வாயின் வார்த்தை இது, தன்னுடைய சீஷர்களுக்கு சொல்லப்பட்ட காரியம் இது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, அதனால உபவாசம் இருந்து நீ ஜெபம் பண்ணும்போது நம் எதிராளியா இருக்கிற பிசாசை வீழ்த்தக்கூடிய சகல வல்லமை சக்தி நமக்கு உண்டாயிருக்கும் சகோதரனே. அதனாலதான் பிசாசு நினைக்கிறான், நீ என்னை ஜெயிக்கும்படி உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு. நீ ஜெபிச்சா போதும் விடு, உபவாசம் எதுக்கு இருக்கிற, ஏற்கனவே ரொம்ப முடியாது இருக்கிற, பலவிதமான உடல் உபாதியங்களை பலவீனங்களை குறைகளை சொல்லி நம் ஜெபம் பண்ணக்கூடாதபடிக்கு பிசாசு தவிர்த்து வைக்கிறான் சகோதரனே சகோதரியே.
ஆனாலும் நாம் உபவாசிக்கும் போது தேவனால் கூடுகிற அநேக அற்புத அடையாளங்களை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அது மாத்திரம் இல்லை, பேய் பிசாசுகளுக்கு மாத்திரம் இல்லை, சில நேரங்களிலே நம்முடைய ஆண்டவருடைய கோபம் நம்ம மேலே இருக்கோம்னா நீங்க உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி பாருங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, தேவ கோபம் தணியும். உங்க ஆசீர்வாதங்களுக்காக மாத்திரம் இல்ல உபவாசம், பேய் பிசாசுடைய கிரியைகளுக்காக மாத்திரம் இல்ல உபவாசம். தேவன் சில வேளையில நம்மேல் கோபமாய் இருக்கும் பொழுது அந்த கோபம் தணிவதற்கு உங்களுடைய உபவாசம் மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். என் கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதரனே சகோதரியே, வேதத்தை பாருங்கள். யோவேலின் புஸ்தகம் ஒன்று பதினாலு, யோவேல் புஸ்தகம் ரெண்டு பனிரெண்டு, யோனாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் மூணு ஐந்திலிருந்து ஏழு. இந்த அதிகாரங்களை நீங்கள் கவனித்து பாருங்கள். தேவன் எந்த தேசத்தின் மேலே எந்த ஜனங்கள் மேலே கோபம் கொண்டிருந்தாரோ அந்த கோபங்கள் போகும்படி ஜனங்கள் செய்த ஒரே காரியம் உபவாசம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம் உடலை ஒடுக்க வேண்டியது அவசியம். மூணு வேளைக்கு நாலு வேளை சாப்பிட்றோம், நம்முடைய சரீரம் ஆரோக்கியமா இருக்குது, உன்னுடைய ஆவி பலவீனமா இருக்குதே, ஆவி புஷ்டியா இல்லாத இருக்கிறதே. என் சகோதரனே சகோதரியே, நீ உபவாசிப்பதனாலே உன் சரீரம் சோர்வாகலாம், ஆனாலும் தேவனுடைய காரியங்கள் உனக்கு ஜெயமாகும். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நீங்க உபவாசம் இருந்து உங்களை ஒடுக்காதீங்க சகோதரனே சகோதரியே. ஒரு மூன்று நாள், ஏழு நாள், வாரத்தில் ஏழு நாள். அதுக்காக ஏழு நாள்னா வாரம் ஃபுல்லா சொல்ல வரல. எப்பயாவது நீங்க எடுக்கும் போது உபவாசத்தை ஒரு ஏழு நாள் எடுங்க, இருபத்தி ஒரு நாள் எடுங்க, நாற்பது நாள் எடுங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, அநேக சகோதர சகோதரிங்க இந்த லெந்து நாட்கள் வரும்போது, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட அந்த நாள் வரும்பொழுது நாற்பது நாள் உபவாசம் இருந்து ஜெபிக்கிற கிறிஸ்துவ குடும்பங்கள் இருக்கு, கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன பண்றாங்க, அந்த நாளில இந்த நான்வெஜ் மட்டும், இந்த கவுச்சி மட்டும், கறி மீன் மட்டும் தவிர்த்து வெறும் ஆகாரம் உண்ணுகிறவங்களும் இருக்கிறாங்க. எப்படியும் ஆனால் நாற்பது நாள் அந்த காரியங்களை செய்யணும் இருக்கிறாங்க. என் அன்பு சகோதரனே அன்பு சகோதரியே, ஜபத்தின் உபவாசத்தினுடைய பவர் என்ன தெரியுங்களா? நெடுநாளா உங்களுக்கு கல்யாணம் ஆகல, உங்க பிள்ளைங்களுக்கு ஆகல, இல்ல நெடுநாளா நீங்க விரும்புற ஒரு காரியம் நடக்கல, அல்லது உங்களுக்கு வர வேண்டிய பணம் வராம இருக்குது, இப்படி நெருக்கடியான சூழ்நிலை அல்லது ரொம்ப கடினமா இருக்கிற காரியங்களுக்கு இந்த உபவாசம் ரொம்பவும் உதவும் சகோதரனே சகோதரியே. அநேக சகோதர சகோதரிங்க பல இடங்கள்லேருந்து வந்து உபவாச பிரச்சனைகளை சொல்லும்போது நான் அவளுக்கு கொடுக்கிற ஒரே காரியம் உபவாசம்தான், உபவாசம்தான். அந்த உபவாசத்தை கொடுக்கும்போது அந்த குறித்த நாளில் கர்த்தர் அவங்களுக்கு கர்ப்பக்கனி கொடுத்திருக்கிறார், தேவன் அவளுக்கு நல்ல வேலைகளை கொடுத்திருக்கிறார், அல்லது வீட்டில் இருக்கிற பிரச்சனை சரியா இருக்குது. இப்படி அநேக காரியங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த உபவாசத்துக்கு அவ்வளோ ஒரு வல்லமை இருக்கு சகோதரனே சகோதரியே. நீங்கள் உபவாசிக்கும் பொழுது தேவன் உங்களுக்கு அதிகமான காரியங்களை செய்வதற்கு அல்லது உங்களுடைய ஜெபத்தை கேட்பதற்கு நிறைய தருணங்கள் வாய்ப்பு இருக்குது சகோதரனே சகோதரியே. நம் உடலை ஒடுக்கி தேவனிடத்தில் நாம் கெஞ்சும் பொழுது, ஒரு உதாரணம் சொல்றேன். நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க சில நேரங்களிலே வாகனங்கள் வாங்கி கொடுக்கவோ அல்லது செல்போன் வாங்கி கொடுக்கவோ அல்லது அவங்க விருப்பப்பட்ட காரியங்களை ஒரு காரியங்களை நம்ம இடத்துல கேட்கவோ அவங்க எடுக்கிற காரியம் என்ன தெரியுமா? சாப்பிடாம இருக்கிறது தான். ஆனால் அது உபவாசம் இல்லை. அவங்க என்ன பண்றாங்கன்னா, பட்னி கிடந்து அப்படியாச்சே எங்க அப்பா, அப்படியாச்சே எங்க அம்மா, நான் கேட்கறத நான் விரும்புறத எனக்கு கொடுப்பாங்க, வாங்கி கொடுப்பாங்க, செய்வாங்கன்னு அந்த பிள்ளைங்க செய்யற ஒரு காரியம் சகோதரனே. அதே போலத்தான் உன் தெய்வத்தினிடத்துல, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இடத்துல உன்னுடைய குறை என்ன, தேவை என்ன, நெடுநாள் காரியம் என்ன, நீ உபவாசம் இருந்து அப்பா நான் சாப்பிடல, என் தேவையை நீங்க சந்திங்க, என் குறையை சந்திங்க, என் நெருக்கத்தை மாத்துங்க, என் உபத்திரத்தை மாத்துங்க அப்படின்னு நான் தேவ சமூகத்துல கேட்கும் போது ஆண்டவர் அதுக்கு நூறு சதவீதம் இறங்கி நமக்கு பதில் கொடுப்பாங்க சகோதரனே சகோதரி. உபவாசம் அற்புதமானது. உபவாசம் அதிசயம் செய்யக்கூடிய ஒரு காரியம். என் சகோதரனே சகோதரியே, மோசே நாற்பது நாள் அல்லும் பகலும் தண்ணி குடியாமல் உணவு எடுக்காமல் தேவ சமூகத்துல போய் இருந்தார் சகோதரனே சகோதரியே. யாத்ராகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம், யாத்ராகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம், இந்த ரெண்டு அதிகாரங்களை கவனித்து பாருங்கள். மோசே என்கிற தீர்க்கதரிசி இஸ்ரவேல் என்னும் ஜனங்களுக்கு பத்து கட்டளைகளை வாங்குவதற்காக தேவனுடைய சமூகத்துல போய் நின்றிருந்தார். மத்தேயு சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்தை பாருங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் உபவாசம் இருந்தார். ஆண்டவர் செய்யாததை, ஆண்டவர் சொல்லாததை ஊழியக்காரர்களா இருக்கிற நாங்கள் சொல்வதில்லை. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு உன் குறை என்ன, உன் தேவை என்ன? வேதம் சொல்கிறது, நீதிமொழிகள் பதிமூணு பன்னெண்டு என்ற வசனம் சொல்லுது, நெடுநாள் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சமா இருக்குமா. அப்போ நீங்க விரும்பினது வரணும்னா வெறும் ஜெபம் பண்ணாம அதோடு கூட சேர்ந்து உங்க உடலை வருத்தி உங்கள் சரீரத்துக்கு உபவாசத்தை கட்டளையிடுங்க. உபவாச நாளை நேமிங்க. நகோமியா புஸ்தகம் முதலாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை கவனித்து பாருங்கள். உபவாச நாட்களை நேமிங்கள், அழுது புலம்புங்கள் என்று அந்த நகோமியா என்கிற தேவ மனுஷன் சொல்கிறார். உபவாச நாளை நேமிக்கணும். ஆண்டவர் சமூகத்துல போய் உங்களுக்கு என்ன தேவை, என்ன குறை, அதுக்காக வேண்டி அழுது புலம்பணும். உபவாச நாளை நேமிங்கள், அழுது புலம்புங்கள் என்று எழுதியிருக்கிறார் சகோதரனே சகோதரியே. எஸ்தர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினாறு பதினேழு என்ற வசனத்தை பாருங்கள். நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு சட்டத்தை போடுவதற்கு முன்பாக, இந்த சட்டத்தை ராஜா ஏற்றுக்கொண்டு செய்வதற்கு முன்பாக அங்கே அல்லும் பகலும் மூன்று நாள் எஸ்தரும் தாதிமாரும் உபவாசித்தாங்க சகோதரனே சகோதரியே. இப்படி உபவாசத்தினால ஜெயம் வருமே தவிர தோல்வி வராது.
உபவாசத்தினால பேய் பிசாசு கிரிய எல்லாம் அகன்று போடும். இவ்வகையான ஜாதி பிசாசுன்னு சொன்னார். அவன் எத்தனை விதமான பேய் பிசாசு செய்வினை காரியங்கள் செய்தாலும் அவள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணும்போது தேவன் அந்த சரீரங்களுக்கு விடுதலை கொடுப்பார், அந்த வீடுகளுக்கு விடு விடுதலை கொடுப்பார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, jebamplus தொலைக்காட்சி நேயர்களே, கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நான் ஜெபத்தை குறித்து மகத்துவத்தை குறித்து உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, நீங்க இதை கேட்டது மாத்திரம் இல்ல, நீங்க இதை செய்து கை கொண்டு கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெறுவதே இந்த ஊழியக்காரனா இருக்கிற அடியானுக்கு சந்தோஷம், வாஞ்சை, தாகம். இப்போதும் உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுகிறேன். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல பிதாவே, நீர் ஆசீர்வதித்ததான இந்த நல்ல மத்தியான வேளைக்கு நன்றி அப்பா. விசேஷமா இந்த நாளிலும் கூட தகப்பனே, இதோ உபவாச ஜெபம் என்றால் என்ன அப்படி இந்த நாளில யாராருக்கெல்லாம் சிலர் நினைக்கலாம், உபவாசக்கு உபவாசம் இருந்து ஜெபிச்சாதானே கடவுள் பதில் கொடுப்பார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு உபவாசம் அவசியம்தான். அவரை தேடுகிற, அவரை பற்றி கொள்கிற, அவரை பிள்ளைகளாக இருக்கிற உனக்கு எனக்கு அவசியம் என்று உணர்ந்து கொள்ளத்தக்கதாய் ஆண்டவரே இந்த நாளில் இந்த செய்தி இருக்கட்டும்ப்பா. இப்போது கூட யார் யார் என்னென்ன காரியங்களுக்காக உபவாசம் செய்து கொண்டு இருக்கிறாங்களோ, பிசாசு தடை, மனுஷ தடை, எல்லா தடையும் நீக்கி இப்போது ஒரு அற்புதத்தை காண செய்யுங்கப்பா. யாருக்கெல்லாம் உபவாசம் இருக்க முடியாத தடைகள் குறைகள் இருக்கிறதோ, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இப்போது அந்த தடைகள் விலகி போவதாக. அன்பு தகப்பனே, இம்மட்டுமா எங்களை நடத்தி ஏந்தி சுமந்து கொண்ட உன் கிருபை கரத்துக்கு நன்றி அப்பா. ஜபத்தின் மகத்துவங்களினால பேச வைக்கிற பரிசுத்தாவியானவருக்கு நன்றி செலுத்துறேன். தொடர்ந்து எங்களை நடத்துங்க, உம்முடைய நாமம் மகிமை வரட்டும். இப்போதும் ஜபம் பண்ணி அநேகர் சாட்சிகளை சொல்லவும் அதனால தேவனுடைய நாமம் மகிமைப்பட செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன். உங்கள் யாவருக்கும் ஆண்டவருடைய நாமத்தில் அன்பின் வார்த்தைகளை ஸ்தோத்திரங்கள் தெரியும். தேவ சமாதானம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமீன்.